உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. kamal haasan அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா karnataka high court ல இதுக்கு தீர்ப்பு வராத போது நேரடியா அவங்க உடனே உச்ச நீதிமன்றத்தை அணுகி தெளிவா அதை முன் வச்சிருக்கிறாரு. ரெண்டு நீதிபதி அடங்கிய குழு வந்து விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. யாரும் யாரையும் இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணி மிரட்டுறதுக்கான வழி இது இல்லை அப்படின்றத இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு.
அப்போ ஒரு படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருச்சுன்னு சொல்றீங்க, நீங்க அங்க பெங்களூர்ல வாங்குறீங்க, ஒரு இடத்துல கூடவா ஒரு ஒரு எதிர்வினை கூட எதுவுமே இல்லையா? அப்படியே அமைதி நிலவுகிறதா?
இது வரைக்கும் எந்த எதிர்வினையும் இல்லை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே ஒருவேளை மதிக்கலைன்னா அதுக்கான எதிர்வினையை ஆற்றுனாங்கன்னா அதுக்கான பயனை அவங்க அனுபவிப்பாங்கன்றது உலகத்துக்கே தெரியும். இது அமைதியா இருக்கு, இப்ப வரைக்கும் பிரச்சனை இல்லை. போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்துதான் பண்றாங்க.
ಥಗ್ ಲೈಫ್ ಚಿತ್ರದ ವಿಚಾರವಾಗಿ ಯಾರು ಇವತ್ತು ಬೆಳಗಿನ ಜಾವ ಕರವೇ ರಾಜ್ಯಾಧ್ಯಕ್ಷರಾಗಿರುವಂತಹ ಪ್ರವೀಣ್ ಕುಮಾರ್ ಶೆಟ್ಟಿ ಅವರಿಗೂ ಕೂಡ ಪೊಲೀಸರು ಒಂದು ಏನು ನೋಟಿಸ್ ಕೂಡ ಏನು ಅಂಟಿಸಿರುವಂತದ್ದು. ಈಗ.
சீமானு இதை வச்சு ஏதாவது குளிர்காயலாம்னு நினைச்சவனுக்கும் இன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னா அவனுக்கும் ஒரு செருப்படி கிடைச்சிருக்கு. இங்க இருக்கிற நீதிபதியை எச்சரிச்சுக்கிறாங்க, அவருடைய வேலையா இதெல்லாம், தேவையில்லாத வேலை, அவர் இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு கண்டிச்சிருக்கிறாங்க.
இல்ல அதுதான் எனக்கு இல்ல.